பட்டாம்பூச்சி கூண்டு புழுக்களின் குரலாலே நிமித்தனுமா கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த தினத்தை ஒட்டிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. நம்ம தமிழக அரசாங்கம் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினத்தை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு வராங்க. அந்த மகிழ்ச்சியோட நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் தொண்டையும் தியாகத்தையும் போற்றுகின்றது. பட்டாம்பூச்சி எஃப்எம்மோடு இணைந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி தான் எழுதிய ஒரு அழகான கவிதையோடும் காமராஜர் பற்றிய சுவாரஸ்யமான பல்வேறு செய்திகளோடும் நம்மோடு இணைகிறார் தஞ்சை கவிஞர் கே.ஆர். சிவராமன் அவர்கள். வாங்க நேயர்களே, கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் வானொலிக்கு என் இனிய வணக்கம். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உரை நிகழ்த்த வாய்ப்பளித்தமைக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமக்கென வாழாது பிறருக்கென வாழும் தகமையாளர்களால் தான் இந்த வையகம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகையவர்கள் அமுதம் கிடைத்தாலும் தனித்து உண்ண மாட்டார்கள். சான்றோன்மை கொண்டொழுகும் பண்புடையவர்கள். தம் காலத்திலும் சரி, வாழ்விற்கு பின்னும் என்றும் சிறந்த வழிகாட்டிகள்தான். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்து கடின உழைப்பால், தூய்மையான தொண்டால், ஈடு சொல்ல முடியாத தியாகத்தால் வாழ்வில் உயர்ந்தவர். தேச நலனே தம் நலன் என்று வாழ்ந்தவர். நாடுதான் என் வீடு, நாட்டு மக்கள்தான் எனக்கு அனைத்தும் என்றபடியே தாய்நாட்டின் விடுதலைப் போரில் தன்னையே அர்ப்பணம் செய்து நீண்ட காலம் சிறையிலேயே கழித்தவர். நாடு விடுதலை பெற்ற பின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் ஆற்றிய தொண்டுகள் இமயத்தின் புகழையும் மிஞ்சும். பொது வாழ்வின் இலக்கணமாய், நேர்மையின் திருவுருவாய் திகழ்ந்தவர்தான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். அத்தகைய தூய தலைவரின் வாழ்வில் நிகழ்ந்த சில நிகழ்வுகளைப் பற்றி குறிப்பிடுவதில் மிகவும் பெருமை அடைகிறேன். 1957ஆம் ஆண்டு சாத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். ஐயா அவர்களுக்கு பிரசாரம் செய்ய வந்த கூட்டத்தில் தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு நீதிபதியும் இருப்பதைக் கண்ட காமராஜ் அவர்கள் தேர்தல் பணிகளை கவனிப்பதற்காக நியமிக்கப்பட்டவரும் தன் நண்பருமான சுப்பிரமணியத்தை கூப்பிட்டு நீதிபதியை பற்றி விசாரித்தார். அதற்கு சுப்பிரமணியம், இந்த ஏரியாவில் நீதிபதிக்கு நல்ல செல்வாக்கு, எனவே நமக்கு பிரசாரம் செய்வதற்காகவே வந்திருக்கிறார் என்றார். இதை கேட்ட காமராஜ் அவர்கள், ஒரு நீதிபதி அரசியல் கட்சிக்கு பிரசாரம் செய்ய வந்தால் இந்த நாடு உருப்படுமா என கேட்டார். இன்று மாலையே அவர் ஊருக்கு கிளம்பிட வேண்டும், இல்லையென்றால் உயர்நீதிமன்றத்தில் எழுதிட நேரிடும் என்று எச்சரித்தார். தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட்டால் போதும் என்று நினைக்கும் தலைவர்கள் உண்டு. ஆனால் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் நேர்மைக்கும் தவறாத கடமைக்கும் உதாரணமாய் திகழ்ந்தார். ஐயா அவர்களை பற்றி மேலும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. சுதந்திர போராட்ட தியாகி ஒருவர் தன் மகளின் திருமண அழைப்பிதழை கொடுத்து மகள் திருமணத்திற்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அந்த தியாகியின் வறுமை நிலையை அறிந்து கொண்ட காமராஜ் அவர்கள், அன்றைய தினம் எனக்கு முக்கியமான வேலைகள் இருப்பதால் என்னால் வர இயலாது என்று கூறி மறுத்துவிட்டார். பெரிய பதவி வந்ததும் தங்களை மறந்துவிட்டார் என நினைத்து மன வருத்தத்துடன் திரும்பி சென்றார் அந்த தியாகி. ஆனால் திருமண நாளன்று பெருந்தலைவரின் வருகையை கண்டதும் அசந்து விட்டார் அந்த தியாகி. அவரிடம் வந்த காமராஜ் அவர்கள், நீ அழைப்பிதழை கொடுக்கும் போதே திருமணத்திற்கு வரணும்னு நிச்சயம் பண்ணிட்டேன். வருவதாக உன்னிடம் சொல்லியிருந்தால் தடபுடலா பணத்தை செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டிருப்ப, அதனால் தான் சொல்லாமல் வந்தேன் என்றார். எளிமைக்கும் கருணை குணத்திற்கும் உதாரணமாய் வாழ்ந்தவர் தலைவர் காமராஜ் அவர்கள். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்ற ஆண்டு சென்னையில் நடைபெற்ற கவியரங்க சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாசித்த கவிதையை இத்தருணத்தில் வாசிக்க விரும்புகிறேன். விருதுநகரில் உதித்த விடிவெள்ளி, அரிதாய் கிடைத்த கருப்பு வைரம், வரலாறு கண்டது வையகம். தோற்றத்தில் கருப்பு, குறைந்த படிப்பு, ஏழ்மையாய் திகழ்ந்து மேன்மையாய் வாழ்ந்த மாமனிதர். வறுமை இருளை சுமந்து வெள்ளை கதிராடை அணிந்து வெள்ளையனை விரட்டிட வீர நடை நடந்த ராஜாதிராஜர் காமராசர். அகிம்சை இவரின் பாதை, எளிமை இவரின் மேன்மை, சிறை கம்பிகள் அறியும் ஐயாவின் வலிமை. ஊரெங்கும் கல்வி கண் திறந்து பாரெங்கும் புகழ் படைத்த இந்த மாமேதையை கைகூப்பும் அந்த கல்வி தேவதை. பதவிக்கு மல்லு கட்டும் அரசியல்வாதிகளுள் பிரதமர் பதவியை தாரை வார்த்த தங்கத் தலைவர். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் சிறைப்பிடித்த அத்தகமையாளரை இரும்பு மனிதராய் திரும்பி பார்த்தது ஆங்கிலேயர் அரசாங்கம். ஆட்டம் கண்டது அந்த அந்நியர் அகங்காரம். தேசம் போற்றும் தியாகச் சுடர், யுகம் கடந்தும் திகழும் புகழ் கர்ம வீரர் காமராஜர் பெயர். பட்டாம்பூச்சி FM வானொலிக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த தினத்தை ஒட்டிய சிறப்பு நிகழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
கவிஞர் KR Sivaraman அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
நோ, இன்னைக்கு ரொம்ப நேரம் பேசுறதுக்கு நேரம் இல்லைங்க, நிறைய சோழி கிடக்குது. அதனால இன்னைக்கு என்ன புக்குன்னு வெடுக்குன்னு சொன்னீங்கன்னா கேட்டு போட்டு போறேன்.
அம்மனே, இது என்ன நேர புத்தகத்துக்கு வந்து போட்ட?
ஆமாங்க, எப்படி பார்த்தாலும் பேசி முடிக்க போறப்போ ஒரு புக்கை சொல்ல போறீங்க, அதுக்கு நானே கேட்டு போடுறேன்.
ஓ, அப்படி வர்ற. இன்னைக்கு கவிஞர் தாய்நிதியோட போன வாரம் வெளியில வந்த ஐந்திணை சொற்கள்னு ஒரு கவிதை புத்தகம் அம்மனி 120 ரூபாய்க்கு வந்திருக்கு. நல்லா இருக்குது. அந்த புத்தகத்துல இந்த பூமி மேல இருக்கிற உன்னையும் ஒட்டிட்டு இருக்கிற கொஞ்சோண்டு அன்பால தான் இந்த தொகுப்பு வெளியில விடுறேன்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காரு சாமி. நல்லா இருக்குது.
கேட்குறப்பவே படிக்கணும் போல இருக்குங்கோ.
ஆமாங்க, கொண்டோ படிப்படி நல்ல கவிஞர் தான்.
சரி சரி, போன் நம்பர் சொல்லுங்க, குறிச்சுக்கிறேன்.
அது என்ன இன்னைக்கு எல்லாம் அட்வான்ஸாவே இருக்கிற, சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
95 66 54 37 06 கண்ணோ.
நானும் ஒருக்கா சொல்றேன், சரியான்னு சொல்லுங்க. 9566543706 சரிங்களா?
சரிதான் கண்ணோ. இதை கேட்கறவங்க நீங்களும் ஒரு புத்தகத்தை வாங்கி படிச்சு போட்டு அவங்களை கூப்பிட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து போடுங்க, அவ்வளவுதான். என்ன சொல்றீங்க?
போடுறா போடுறா.